Om Shakti, Om Adiparasakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்படிதான் நடக்கும் என்று இருந்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. சில நேரங்களில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதோ வேறொன்று. அதை நினைத்து நீ கவலைப்படுகின்றாய். கவலை கொள்ளாதே தங்கமே. நீ நினைக்கும் அனைத்தும் நடந்துவிட்டால் அந்த சமயத்தில் வேண்டுமானால் நீ சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தில் நீ சந்தோஷம் என நினைத்த ஒரு விஷயமே உனக்கு வலியை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவேதான் உனக்கு எது நல்லது, உனக்கு எது கெட்டது என்று ஆராய்ந்து உன் அம்மா நான் உனக்கு நல்லதை மட்டுமே கொடுப்பேன். நீ கேட்பதை நான் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் நீ என் மீது கோபம் கொள்கின்றாய், என்னை திட்டுகின்றாய். ஆனால் என் பிள்ளை என்னை திட்டுவதை நினைத்தோ என் மீது கோபமாக இருப்பதை நினைத்தோ நான் கவலைப்படவில்லை தங்கமே. பிற்காலத்தில் நீ சந்தோஷத்துடன் எனக்கு நன்றி கூறுவாய். நல்ல வேளை அம்மா, நான் கேட்டதை நீங்கள் எனக்கு தராமல் இருந்தது எனக்கு நன்மையைத்தான் கொடுத்திருக்கிறது என்பது எனக்கு இப்போதுதான் புரிகின்றது என்று காலம் கடந்து நீ கூறுவாய் தங்கமே. பொறுமையுடனும் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இரு தங்கமே. அதை மட்டும் நீ என்றுமே தொலைத்து விடாதே. இப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள். அப்பொழுது அது உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உன்னை ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ பழகு தங்கமே. நீ எவ்வளவு பெரிய வம்சாவழியை சேர்ந்து இருந்தாலும் ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடும் இருந்தால்தான் வறுமையின் காரணமாக உன் நிலை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு வாழ பழகு தங்கமே. நீ எவ்வளவு பெரிய வம்சாவழியை சேர்ந்து இருந்தாலும் ஒழுக்கத்தோடும் சிறந்த நற்குணங்களோடும் இருந்தால்தான் வறுமையின் காரணமாக மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் மன தூய்மையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது.
சாதிக்கவும் உன்னால் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோகிவிடும். நான் உனக்கு பக்கபலமாக இருந்தாலும், அனைத்திற்கும் நானே சர்வாதிகாரி என்று இருந்தாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தியும் இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்தும் பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். உனது வருகைக்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கின்றேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு விரைந்து வா தங்கமே. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.